திரு பொங்கலூர் மணிகண்டன், திரு இபிஎஸ்ஐயும் திரு பிரசாந்த் கிஷோர் சந்தித்தார் அப்படின்லாம் செய்தி வெளியானுச்சு. அந்த சந்திப்பும் நடந்ததா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்?
இல்ல சார், அந்த மாதிரி எல்லாம் எந்த சந்திப்பும் நடக்கல. அதாவது அதிமுக பொறுத்தவரையில இப்ப நீங்க ரகு சார் சொல்றது நூறு சதவீதம் உண்மைங்க. அதாவது அரசியல் சூழ்நிலை இப்படித்தான் இருக்குது. இப்ப நீங்க அதிமுக இந்த வியூகத்தை எல்லாம் நம்புவதற்கு முன்பாக தொண்டர்கள் பலத்தை, வாக்குச்சாவடி முகவர் பலத்தை, கட்சியோட பலத்தை இதுதான் முழுமையா நம்புது. ஏன்னா இப்ப நீங்க பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஜன்சுராஜன் கட்சி ஆரம்பிச்சு அவர் நான்கு இடைத்தேர்தல் போட்டியிட்டு தோல்வி தழுவினார். ஆனா வியூக வகுப்பாளருக்கும் தேர்தலில் பங்கேற்பாளருக்கும் வித்தியாசம் உண்டு. அதிமுக இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாமே அந்த வியூகத்தை அமைக்கிற அளவுக்கு அவங்க தகுதியாக இருக்கிற கட்சியில் இருக்காங்க. இப்போ அவர்கள் சொல்லுகிற பலம் பலவீனம் என்பது, இப்ப நீங்க விஜய் குறித்து சில பிளஸ் மைனஸ் பேசுறோம். இப்ப என்ன ஊர் சார், நூறு பேர் இருக்கிற வீடுகள்ல எந்த கட்சி அதிமுக யார் இருக்கா, திமுக இருக்கிறா, காங்கிரஸ் யாரு, விஜய் கட்சி எனக்கு தெளிவா தெரியும்.
ம்
அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்களிலும் பன்னெண்டாயிரத்து மேற்பட்ட ஊராட்சியில் இருக்கிற ஒவ்வொரு குக்கிராமங்களிலும் எந்த கட்சியில யார் இருக்கான்னு அதிமுக நிர்வாகிகள் தெளிவா தெரியுங்க. அப்ப எந்த விதமான ஓட்டு வரும் தெரியும். ஆனா வியூக
ஆனா இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு திரு பிரசாந்த் கிஷோர் விஜய்க்கு ஆலோசனை சொல்லியிருக்காரு அப்படின்னு செய்தி வெளியாது. யாரோ ஒருத்தர், அது அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தங்கையோ யாரோ ஒருத்தர் குடும்பத்திலிருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்கணுங்கிறது ஸ்ட்ராட்டஜியா பேசப்பட்டிருக்கு.
இல்ல சார், அதாவது இல்ல இல்ல அது வந்து வியூக வகுப்பாளர் வந்து இப்ப ரகு சார் சொன்ன மாதிரி, கமலஹாசன் சொன்ன மாதிரி சில அஹ் அதீதமா சொல்லி அதற்கான ஆபத்தும் உண்டு. நீங்க பொதுவாகவே வந்து அதை நம்பி நம்ம இறங்க முடியாது.
ம் ம்
பொதுவாக நீங்க கடந்த காலத்துல திமுக கூட திமுகவுக்கு பலம் இருந்தது, கட்சி பலம் இருந்தது, மறுக்க முடியாது.
ஆனா இருபது சதவீதம்ங்கிறது ஒரு பெர்செப்ஷனை உருவாக்கிடாதா?
இல்ல சார், அது வந்து வாய்ப்பே இல்லை. நீங்க அதை நான் ஏன் குறைச்சு நான் கூட்டி நான் சொல்ல விரும்பல.
ம்
பொதுவா அது சாத்தியமாங்கிறது அவங்களே மனசாட்சியோடு பேசணும். ஏன்னா அது வந்து பல சிக்கல் உருவாக்கி விட்டாங்க. இப்ப நீங்க ரகு சார் தெளிவா சொன்னார், அதாவது மீண்டும் யார் வரக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்களே வருவதற்கான வழியை உருவாக்கி விடும் ஒன்று. இரண்டாவது, இப்ப அதிமுகவுக்கு நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் ரெண்டையும் பிரிச்சு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை வாங்குச்சு. இப்ப பிஜேபி அல்லாத மற்ற எல்லா கட்சியிலுமே அதிமுக சேரக்கூடிய வாய்ப்பு உருவாயிட்டு இருக்கு.
ம்
அப்போ இந்த சூழ்நிலையில முப்பத்தி மூன்று என்பது அதிருப்தி வாக்குகள். இப்ப நீங்க திமுக அதிமுக வேண்டாம்ங்கிற அதிருப்தி வாக்கு இருபது சதவீத வாக்குகள் உண்டு. அந்த வாக்குகள் தான் பிரியுது. சீமானுக்கு போகுது, விஜய்க்கு போகலாம், மற்றவங்களுக்கு போகலாம். இப்போ திமுக மீதுள்ள வெறுப்பு ஒரு பதினைந்து சதவீத வாக்குகள் மாறுகிற போது கணிசமான வாக்குகள் அதிமுக பெறுங்க. அப்போ பொதுமக்கள் வாக்கும் நடுநிலை வாக்கும் அதிமுக பெறுங்க. அப்ப இந்த சூழ்நிலை எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், நாற்பது சதவீத வாக்குகளுக்கு மேல்
அதிமுகவுக்கு தான் இவ்வளவு நாள் போயிட்டு இருந்துச்சு, இனிமேலும் போகணும்னு என்ன இருக்கு? திரு விஜய் வரவுக்கு பிறகு அந்த நரேட்டிவ் மாறலாம் இல்லையா?
இல்ல சார். அதாவது ஒருவர் வருகிறார் அது வரலைங்க பொறுத்து இல்லை. பொதுவாகவே இதுவரை யார் மக்களுக்காக இயங்கினாங்க, யார் மாற்று சக்தி, இது முழுமையா உண்டு. நான் சொன்ன பாருங்க, நடுநிலையான வாக்கு, அதாவது திமுக அதிமுக வேண்டாம் என்று நினைக்கிற வாக்கு நிச்சயமாக அது ஏதோ புது கட்சிக்கு போகுங்க.
ம்
அதுதான் விஜயகாந்தா, முன்னாடி பாமக எல்லாம் வரிசையா போச்சு. இப்போ அந்த வாக்கு என்ன சார்
ம் இல்லை, இது கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்கு. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போகுது. ஆன்டி டிஎம்கே கொஞ்சம் போகுது விஜய்க்கு, கொஞ்சம் ஆன்டி ஏடிஎம்கே கொஞ்சம் போகுது, இல்லை அதிமுகவிலிருந்தே கொஞ்சம் போகுது, சீமான்டேருந்து கொஞ்சம் போகுது,
கொஞ்சம், ஆமா அது போகுங்க, என்டிடிஎம்ஏ கொஞ்சம்
Anti B J P, anti B J P கொஞ்சம்
பிஜேபிட்டேருந்து கொஞ்சம் போகுது, எல்லார்ட்டேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் போகுது.
இல்ல நீங்க அப்படி நான் அதான் சார், இரண்டு திராவிட கட்சிகள் வேண்டாம் என்ற வாக்கும் நீங்க ஆட்சியில் இருக்கிற போது எதிர்ப்பு வாக்குகளும் பரிமாறும்.
ம்
அது எந்த கட்சிகளும் போகும்.
ம் இல்லை, என்ன இவ்வளவு நாள் பேசப்பட்டது இருபது இருபத்தஞ்சுங்கிறத ரெண்டு கட்சியும் வச்சுக்கிறாங்க.
அதுல அவங்க தேர்
அப்புறம் நீங்கள் ஃபார்ம் பண்ணுற அந்த அலையன்ஸ்ல இருந்தும் புதிதாக சேரக்கூடிய பெர்செப்ஷன் இதெல்லாம் உருவாக்கி ஒரு கட்சி திமுக ஒரு முறை ஆட்சி பொறுப்புக்கு வருது, ஒரு முறை அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்தது. இதுதான் தமிழ்நாடு தேர்தல் வரலாறு, அரசியல் வரலாறு. ஆனால் இப்போ இருபது சதவீதத்தை இன்னொரு கட்சியும் வச்சுக்குதுன்னா நீங்கள் அந்த பிளாட்ஃபார்மை பாருங்களேன், இருபது இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு இருபது அப்படின்னு வரும்போது அங்கே நரேட்டிவ் மாறிடும் இல்லையா? அந்த இருதுருவம் அப்படின்னு இருந்தது மாறுமா?
இல்ல சார், அதாவது இப்ப தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேட்பாளரை தேர்வு செய்து பிரச்சாரம் செய்து கொள்கையை சொல்லி மக்களை சந்தித்து வாக்கு கேட்டு அதுல வரக்கூடிய வாக்குங்கிறது சாதாரண விஷயம் அல்லங்க.
ம்
நீ ஒரு இருபது சதவீதம் விளையாட்டா சார்?
ம்
கட்டமைப்பு பலத்தோடு வருவதற்கும் நேரடியாக ஒரு வாக்களிப்பிற்கும் மிகப்பெரிய வித்தியாசம். அது வந்து சொல்வதே இல்லைங்க, செயல்ல சாத்தியமே இல்லை. யாரா இருந்தாலுமே சாத்தியமே இல்லை. திமுக அதிமுக தாண்டி அதற்கான கட்டமைப்பு யாருக்கும் தமிழ்நாட்டில் இல்லைங்கிறத நிதர்ச
இல்லை, சீமானுக்கும் இப்படி தானே சொன்னாங்க, அஞ்சு ஆறுக்குள்ள சுருங்கிடும்னாங்க. அப்புறம் அவர் எட்டு வரைக்கும் வந்துட்டார் நாடாளுமன்ற தேர்தலில்.
சார். ஒரே தேர்தல் நேரடியா வரலையே, அவரு தொடர்ந்து போராடி தான் வந்த வராரு.
ம்
அதுவே பாத்தீங்கன்னா நீ அதிமுக இப்ப நீங்க பல இப்ப விஜய் வரல, அவருடைய வாக்கு அதிமுக திமுக வேண்டாங்கிற வாக்கு அவருக்கான வாக்கு இப்படிதான் வந்தது.
ம்
ஒரு தேர்தலில் போட்டியிட உடனே நேரடியா வந்ததுன்னா நீங்க சொல்லலாம். அந்த மாதிரி எந்த
இன்னொன்று இன்னொன்று திமுகவோ அதிமுகவோ துணிச்சலா சொல்லாத ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறதையும் அவர் ரெண்டரை வருஷம் நீங்க இருந்துக்கலாம் அப்படின்னா அது ஒரு புல்லிங் ஃபேக்டரா மாறாதா? ஒரு தூண்டிலா மாறாதா? ஆர்வத்தை கொடுத்துறாதா கூட்டணிக்கு போற கட்சிகளுக்கு?
நீங்க எந்த கட்சியும் சார் அதுல அதிமுகவோ திமுகவோ சொன்னால் மட்டும்தான் நம்புவாங்க, மத்த எந்த கட்சி சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, நான் ஒரு தெளிவுபடுத்த விரும்புறேன். அதிமுக பிரியன் சார் சொன்னார், அதிமுக அந்த மாதிரி ஒப்பந்தத்துக்கு நிச்சயமாக ஒத்துக்கொள்ளாது.
ம்
அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கே அதிமுக இடம் இருக்காது.
ம்
அதுதான் நிதர்சனமாக, அதுல மாற்றமே இருக்காது. அந்த மாதிரியான முயற்சியை காங்கிரஸ் கட்சி இந்திரா காந்தி காலத்தை எடுத்து என்னன்னு நமக்கு தெரியுங்க. அந்த முயற்சிக்கு போகாது.
முதல்வர் முதல்வர் துணை முதல்வருங்கிற அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கிடையாதா? அந்த அகாமடேஷனும் கிடையாதா?
இல்ல, அது அடுத்தடுத்து அது பேசப்படலாம, அது எனக்கு தெரியாது, நான் சொல்ல விரும்பல.
ஆ ம்
ஆனால் கூட்டணி ஆட்சி ஒன்று ஒன்று நேரடியாக சொல்றது, அடுத்து வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு நேரடியாக சொல்றது, அல்லது தொகுதியில வந்து ஆளுக்கு போய் பிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நேரடியாக அதிமுக நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. அதிமுக தலைமை தான் கூட்டணி, அதிமுக முடிவு செய்யும்.
ம்
இந்த முறையிலிருந்து அதிமுக நிச்சயம்
ம் இல்லை, சாய்ஸ் இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு இல்லையா? அன்டெஸ்டட் விஜய், அதனால வந்து அவரோட கூட்டணி போவதற்கு தயக்கம்லாம் இருக்கும்னா இப்போ பதினஞ்சுலேருந்து இருபது வாங்குவார் விஜய். அப்போது ஏற்கனவே ஏடிஎம்கேயும் அதே பெட்டில் தான் இருக்குது, இருபது சதவீதம் அளவுக்கு தான் நீங்களும் நிரூபிச்சிருக்கிறீங்க. ஏடிஎம் டிஎம்கே கொஞ்சம் வலுவான கூட்டணியாக இருக்குன்னா அப்போ கூட்டணி போகிற கட்சிகளுக்கு நம்பி போகலாமோ, ஒரு ரிஸ்க் எடுத்து பார்க்கலாமோ விஜயோட போகிறதுக்கு அப்படின்னு ஒரு துணிச்சல் வராதா?
இல்ல சார், நீங்க ராஜீவ்காந்தி இருக்கும்போது மூப்பனா தலைமையில, அதற்கு பிறகு வரிசையா நிறைய வைகோ பண்ணாரு, ராமதாசியா பண்ணாரு, மக்கள் நல கூட்டணி வரைக்கும் வந்ததுங்க.
ம்
அதாவது இது மாதிரி இன்னொரு மக்கள் நல கூட்டணியாக மாறிவிடும், அதுதான் உண்மை. நிச்சயமாக நீங்க சொல்லக்கூடிய அந்த உச்சத்துக்கு போற வாய்ப்பே கிடையாது.
அஞ்சு சதவீதத்துக்குள்ள சுருக்கிடுறீங்க.
இப்போ மக் சரி, ஒண்ணும் இல்ல, பாஜக கூட ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்றத்துல பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குச்சு, அதே மாதிரி இப்போ வாங்குச்சு.
ம் ம்
ஆனா நாடா சட்டமன்ற தேர்தல் மாறுதுங்க அது. ஏன்னா அப்போ அதுக்கு அந்த கட்சியில ஒற்றுமை இருக்க முடியறது இல்லை. ஏன்னா வெற்றி ஒன்றை பாக்குறாங்க, தோல்வியாகி வாக்கு வித்து கூட்டுவதை யாரும் விரும்புறதே இல்லை.
சரி.
இப்ப நீங்க இப்ப விஜய் வயசு குறைவு சார், மற்றவர்கள் அப்படி அல்ல, அவர்களுக்கு வெற்றி தான் முக்கியம் ஒழிய வாக்கு முக்கியமா அல்ல.
ம் இல்லை இல்லை அதில் கணக்கு, அது கணக்கு வேற. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இருபது வாங்குறது என்டிஏல. இங்கே எனக்கிட்ட ரெண்டு தான் இருக்குது, மூணு தான் இருக்குது. நான் வந்து இருபது இருபத்தஞ்சு வச்சிருக்கிற டிஎம்கே ஏடிஎம்கேவோட சேர்ந்தா எனக்கு நான் வச்சிருக்கிற மூணு அது ஒரு இருபது இருபத்தஞ்சு இருபத்தெட்டாக மாறி எனக்கு ஒன்று ரெண்டு சீட்டு கிடைக்குங்கிற கேல்குலேஷனில் தானே இந்த கட்சிகள் கூட்டணிக்கு போனாங்க. விஜய்கிட்ட மட்டுமே பதினஞ்சு இருபது இருக்குன்னு ஒரு பெர்செப்ஷன் உருவாகும் போது அதை நான் போனால் ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டுன்னு சேர்ந்து வரும் தானே. நீங்கள் என்டிஏவை உதாரணமாக சொல்ல முடியாது, அது எல்லாருமா சேர்ந்து பதினெட்டு வாங்கினது, அதனால அது சீட் கன்வர்ஷன் நடக்கு.
இல்ல அது சேர்ந்து சேர்ந்த சார் சேர்ந்தா சார்.
ஆமாம்,
அதுல நீங்க வந்து இப்ப கடந்த கால வாக்குகளை ஒப்பிட்டு பேச தவிர்த்து போட்டு சொல்றேன், ஒரு பிம்பத்தை கட்டமைக்கலாம். பிரசாந்த் கிஷோர் வந்து கூட கடந்த முறை திமுகவுக்கு ஒரு பிம்பத்தை உருவாக்கினார், வாக்குறுதியிலிருந்து எல்லாமே உருவாக்கினார்.
ஓகே.
ஆனா அதையும் மீறி ரகு சார் சொன்ன மாதிரி அதையெல்லாம் மீறி பத்தாண்டு ஆட்சி எதிர்ப்பு மீறி பிஜேபி கூட்டணி மீறி குறைந்த வாக்கு அதிமுக தோக்குன்னு சொன்னா மக்களுக்கு நம்பிக்கை மாறல, எடப்பாடி ஆட்சி மீது மதிப்பு கூடி இருக்குது.
ம்
அப்ப இது ஒரு பதினைந்து சதவீத வாக்குகளாக கூடுங்க, நான் இது உறுதியா நம்புறேன்.
ஓ இன்னும் இன்னும் பைப்போலார் தான், இன்னும்
இல்ல இல்ல இல்ல
நிச்சயமா சார்,
இருதுருவம் தான் திமுக
இல்ல இல்ல
அதிமுக திமுக
அதிமுக.
அதுதான் அதுதான் தப்பு.
என்கிற இரண்டு துருவ
இல்ல இல்ல
சரி,
அரசியல் தாண்டி வராது.
ஒரே நிமிஷம்.
ஓகே. திரு ரகு குறுக்கிடுறாரு ஒரு சுருக்கமா.
இல்ல இல்ல நான் வந்து அவர் வந்து அந்த கடந்த காலத்திலே இருக்கிறாரு.
ம்
ஜெயலலிதாவுக்கு இருந்த கிரேட்டஸ்ட் அட்வான்டேஜ், மக்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. திமுக பிடிக்கல, எனக்கு அந்த ஆட்சி வேண்டாம்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒன் வே ரூட் வந்து ஏடிஎம்கே. அதை அவங்க கரெக்டாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப சுச்சுவேஷன் மாறிடுச்சு.
இல்ல அப்படிதானே சார் மக்கள் நல கூட்டணி வரும்போதும் பேசப்பட்டது, அப்படிதானே சார் கமலஹாசன் வரும்போதும்
ஆமா
அப்ப அப்ப ஜெயலலிதா இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க.
பேசப்பட்டது, அப்படிதான் விஜயகாந்த் வரும்போதும் பேசப்பட்டது, அப்படிதான் சீமான் வரும்போதும் பேசப்பட்டது.
இல்ல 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 நீங்க ஒரு குரூஷியல் டிஃபரன்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி இருக்கும்போது ஜெயலலிதா வாஸ் அலைவ்.
சரி.
அதனால அவங்க கால்வனைஸ் பண்ண முடிஞ்சுது.
ஓ
சார், இருபத்தி ஒண்ணுல ஜெயலலிதா இல்லைங்களே, சீமான் இருந்தார்ல.
ஆன்டி டிஎம்கேனாலே ஜெயலலிதா அப்படிங்கிற நான் இன்னொன்னு இந்த இருபது பர்சன்ட் சொல்றாருல்ல, நான் திரு பொங்கலூர் பழனிசாமிக்கு சொல்ல விரும்புறேன்.
ம் ம்
பன்னிரெண்டு பர்சன்ட் மேபி விஜயா இருக்கலாம், மீதி உள்ள ஓட்டுல ஆன்டி டிஎம்கே ஓட்டுங்க. அவர் வந்து ஆன்டி பிஜேபியே இன்னும் வலுவா கையை ஆளல இன்னும் விஜய் ஏடிஎம்கே பத்தி பேசவே இல்லை.
ஆமா,
அப்ப யாரு ஓட்டு போகும்னு நினைக்கிறாங்க? பிரசாந்த் கிஷோரே இதான் சொல்லுவாரு, டிஎம்கேவை எதிர்ப்பவர்களுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைச்சிருக்கு, இன்னும் நம்பிக்கை தர ஆப்ஷனு.
ஓகே. ம் சரி.
எடப்பாடி பழனிசாமி அவர்களால் எதுவும் செய்ய முடியல, இவரால் செய்ய முடியும் நம்பக்கூடும்.
ம் ம்
வேமெண்டா திமுக எதுக்குறவங்க, அதுதாங்க அவங்க ஓட் பெர்சன்டேஜ் அதிகமாக்குன்னு சொல்லலாம். அதை அதை ஏடிஎம்கே உணரணும்.
சரி. ஓகே.
அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களோட கூட்டணி வச்சாங்கன்னா வச்சோம்னா சார் டிஎம்கே எதிர்ப்பு போட்டு தானே வரும், ஆன்டி பிஜேபி ஓட்டுலாம் வருமான்னு பார்ப்பாங்க.
சரி. ஓகே. நான் திரு முனவர் பாஷா சார்ட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
சுருக்கமா முடிங்க திரு மணிகண்டன்.
இல்ல ஒண்ணு இல்ல, ரகு சார் சொல்றதை நான் மறுக்கலீங்க. ஆனா இவர் ஆட்சியில் இருந்தவர், எல்லா பிரச்சனைக்கும் நேரடியா போகக்கூடியவர். இப்ப அவனாசி அதிகாரி உட்பட எல்லா பகுதி மக்கள் பாக்குறாங்க.
ம்
இப்ப அவருக்கான அந்த ஒரு பலம் உண்டுங்க.
ஓகே.
அந்த பலத்தை யாரும் சிதைக்க முடியாது.
சரி. Okay okay.